என் தங்கப்பிள்ளையே, அமாவாசையினுடைய இந்த பொன்னான புதன்கிழமையில் என்னை மதித்து இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். என் குழந்தையை, உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களுக்கு நான் நிச்சயமாக மிக பெரிய முற்றுப்புள்ளியினை வைக்கப் போகின்றேன். என் குழந்தைக்கென ஓர் அதிசயத்தை நடத்த வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைத்து விட்ட பிறகு இனி எந்த வகையிலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராதபடி உன்னை காத்து நிற்க வேண்டிய கடமை என்னுடையதல்லவா? நான் ஒருபோதும் என் நிலையிலிருந்து தவற மாட்டேன். அதுபோல நீயும் உன்னுடைய நிலையிலிருந்து தவறாது உனக்கான வெற்றியை உறுதியாக பெற இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு நிலையாக கிடைக்கும் என்பதனை புரிந்து என் முன்னால் வந்து நிற்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அத்தனை நன்மைகளையும் உனக்கு உறுதியாக கொடுக்க நான் என்றும் தயாராகிவிட்டேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையும் நீ தேடிச் செல்லாதே. உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி தானாக வந்துவிடும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, ஒரு இயலாதவன் தன்னுடைய கையில் எடுக்கின்ற ஒரு கடைசி ஆயுதம் என்ன தெரியுமா? மற்றவர்களின் மீது வைக்கின்ற விமர்சனம். உன்னிடத்தில் பேசி அவனால் சண்டையிட முடியவில்லை என்றால், உன் முன்னால் நின்று பேசி எதையும் அவனால் சாதிக்க முடியவில்லை என்றால், நிச்சயமாக அவன் அடுத்ததாக பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயமானது உன் மீதான விமர்சனம்தான். உன் மனதை ரணமாக்கக்கூடிய வார்த்தைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ கண்ட தோல்விகளையும் உன் முன்னால் அவன் எடுத்துச் சொல்லும் பொழுது அது உன்னை ரணமாக்கி பேசவிடாமல் செய்துவிடும். இனி எதையும் நாம் செய்ய முடியாது என்கின்ற மனநிலைக்கு உன்னை கொண்டு வந்துவிடும் அல்லவா? இதைத்தானே அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். என் குழந்தையே, இந்த நேரத்தில் நீ தளர்ந்து விடக்கூடாது. இவர்களின் உண்மையான எண்ணத்தை புரிந்து கொண்டு எப்பொழுது உன்மீதான விமர்சனத்தினால் உன்னை வீழ்த்திவிட நினைக்கிறார்களோ அந்த நேரத்தில் அமைதியோடு உன்னுடைய புன்னகையை அவர்களுக்கு நீ பரிசாக கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, சில நேரமெல்லாம் உன் கண்ணீரை துடைக்க நீ யாரையோ தேடுகின்றாய். உன்னிடத்தில் உன் கைகளில் விரல்கள் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய் அல்லவா?
இதில் தானே உனக்கு பிரச்சனைகள் தொடர்கின்றது. எப்பொழுது நீ உன் கைகளில் விரல் இருப்பதை மறந்து உன் கண்ணீரை துடைக்க யாரும் இங்கு வரவேண்டியது இல்லை என்பதனை மறந்து நீ எப்பொழுது மற்றவர்களை தேடினாயோ அந்த இடத்தில்தான் உன் மீதான விமர்சனங்கள் இன்னும் அதிகமாகி இருக்கின்றது. என் குழந்தையே, எல்லா நிலையிலுமே இந்த வாழ்க்கையை நாம் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலுமே இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ என்னவென்று காண வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்திருப்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஏனென்றால் என் மனம் என்று சொல்கிறாயோ அப்போதே அது உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. உன்னுடைய மனதை உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைப்பது உன் இஷ்டமல்லவா? எனவே மனம் கட்டுப்படவில்லை என்று சொல்வ விஷயத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னுடைய மன வலிமை உன் கைகளில் தான் இருக்கின்றது. அதை உன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை உனதாக மாற்றுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. அதனால் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எதிர்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய அதிகமான எண்ணங்கள் உனக்கு சுமை பளுவை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் தேவையான எண்ணங்களை எல்லாம் தேவையான நேர மட்டும் நீ உபயோகப்படுத்தினால் போதும். வீண் எண்ணங்களை அகற்றுவது ஒன்றுதான் மனதை அமைதியாக செலுத்துவதற்கான வழி. இந்த மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கான மிக பெரியதொரு மாற்றம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இவன் என்ன நினைப்பான் அவன் என்ன நினைப்பான் என்பதை விட்டுவிடு. உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை முதலில் உன்னுடைய மனதில் கொண்டு வா. மன அமைதிக்கான ரகசியமே இதில் தானே அடங்கி இருக்கிறது. எப்பொழுதும் நல்லதை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். நல்ல விஷயத்தை பற்றி நீ பேச வேண்டும். நல்ல விஷயத்தை பற்றி என் குழந்தை நீ யோசிக்க வேண்டும். நிச்சயமாக அப்போது உன்னுடைய மனது தன்னைத்தானே அமைதிப்படுத்திக் கொள்ளும். மனிதனிடத்தில் இருந்து மரியாதையை எதிர்பார்க்காதே. நீ மரியாதைக்குரியவராக ஆகிவிட்டால் மரியாதை தன்னைத்தானே தேடி வந்து கிடைத்துவிடும். கேட்டு பெறுவதற்கு மரியாதை எப்பொழுதும் கிடையாது. எனவே சுய ஒழுக்கத்திலிருந்து நீ விலகி விடாதே. உன்னுடைய ஒழுக்கத்தினாலும் நேர்மையான நெஞ்சத்தினாலும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கக்கூடியவர்களிடத்தில் இருந்து கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த மனிதர்களிடத்தில் இருந்து எதையும் எதிர்பார்த்து உன்னுடைய வாழ்க்கையின் எந்த சந்தோஷத்தையும் தொலைத்து விடுவதை நிறுத்திவிடு.
என் குழந்தையே, சில புரிதல்கள், சில வார்த்தைகள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டு கொடுக்கும். தன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நமக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான வாழ்க்கையையும் உனக்கான வாய்ப்புகளையும் என்றும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. தடுமாறிச் செல்கின்ற நேரங்களில் எல்லாம் தடமாறிச் செல்லாமல் உனக்கான வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். பேரதிசயம் நடப்பது என்ன சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடியமா விஷயமா என்ன? என் பிள்ளையே, அதனால் என்ன நடந்தாலும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்தி வைத்துக்கொள். உன்னுடைய துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு பறந்தோடப் போகின்ற நேரம் என் குழந்தை, அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வராகி என்னை உன்னுடைய மனதில் நினைத்து நீ தைரியத்தோடு பயணிக்க வேண்டும். என்னை நம்பி நீ செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நீ தோற்று போக மாட்டாய். உன் மீது நீ நம்பிக்கை கொள். உன்னால் எதுவும் முடியும் என்று நீ நம்பு. உன்னால் முடியாது என்று யாரும் சொல்கிறார்கள் என்றால் அப்பொழுதுதான் நீ உன்னை முழுமையாக நம்ப வேண்டும். உன்னால் முடியாத காரியம் வேறு யாராலும் முடியாது என்று. என் குழந்தையே, உனக்கு ஏற்படும் தடைகளை எல்லாம் நீக்க உன் அம்மா யாரையாவது அனுப்பி அதனை உனக்கு சரி செய்து கொடுப்பேன். எவனொருவன் ஆபத்து காலத்தில் உனக்கு உதவி செய்கிறானோ அவன் இந்த வராகி என்னால் அனுப்பப்பட்டவன் என்பதனை மறத்து விடாதே. நீ இதனை இல்லை என்று சொல்லிவிடாதே. நான் அனுப்பப்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்துகிறார் என்பதனை நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். நீ செய்கின்ற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, ஒரு கல்வியோ வேலையோ ஒரு திருமணமோ சுய தொழிலோ எதுவாகவே இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முழு ஈடுபாடு கொண்டு நல்லபடியாக எனக்கு என் தாய் நடத்தி கொடுப்பாள் என்று நம்பி அதில் நீ இறங்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து விட்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது உன் தாயானவள் என்னுடைய சத்திய வாக்கு என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, ஆபத்து காலத்தில் உனக்கு கை கொடுத்து உதவியரை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. எந்த உறவுகளாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் என்ற ஒன்று இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் கண்டிப்பாக அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். இன்றோ அல்லது நாளை நிச்சயமாக அது உனக்கு கிடைத்துவிடும். நீ எதை நினைக்கிறாயோ அதையே உனக்கு நான் நடத்தி காட்டுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
எப்பொழுதும் நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். இன்பம் துன்பம் இரண்டிலுமே அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை உன்னால் பெற முடியும். அமைதி பேரமைதியை நோக்கி உண்டு உன்னை அழைத்துச் செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்பமோ துன்பமோ என்ன நடந்தாலும் அதை அனுபவிக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. ஆனால் எதுவும் நிரந்தரமில்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ளவும் வேண்டும். எல்லா விஷயங்களுமே நிரந்தரமானது இல்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நீ தேடுகின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான பதிலை கொண்டு வந்து கொடுக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை எல்லாம் இழந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிலையாக புரிந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். பேரதிசயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நிலைதடுமாறி நின்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டு நாம் பெற நினைக்கின்ற பல விஷயங்களை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கானதாக சொல்லி என் குழந்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னை தேடி இந்த வராகி ஓர் அதிசயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்ட பிறகு என் குழந்தை எக்காரணம் கொண்டும் நீ எதையும் விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நன்மைகளையும் மிகப்பெரிய நம்பிக்கைகளையும் என்றும் என்றென்றும் உனக்கு கொடுக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். நல்ல நேரம் வரும் பொழுதும் நல்லதொரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் பொழுதும் அந்த நேரத்தில் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை நீ தள்ளிவிட்டு விடாதே. சரியான சந்தர்ப்பத்தை அம்மா உனக்கு உருவாக்கி தர எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். நீ உன்னுடைய வெற்றியை உறுதியாக பெறுவதற்கு தயாராக இருந்துவிட்டால் இந்த தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யார் முன்னின்று உன்னை அவமானப்படுத்த நினைத்தாலும் அவர்கள் முன்னின்று உன்னை வாழ வைப்பாள் இந்த வராகி என்பதனை நீ மறந்து விடாதே. மற்றவர்களின் தேவைக்காகவும் மற்றவர்களின் ஆசைக்காகவும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காகவும் உன்னை நான் இங்கு படைக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்காகவும் உனக்கான சந்தோஷத்தை நீ அடைய வேண்டும் என்பதற்காகவும் தான் உன்னை நான் இங்கு படைத்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சரியான விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை கட்டுப்படுத்தி நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல தயாராக இருக்கும் பொழுது நீயும் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமாக உனக்கு அத்தனையும் கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். யாரும் அவ்வளவு சுலபமாக உன் முன்னால் நின்று உன்னை கை நீட்டி எதுவும் கேட்டுவிட முடியாது. ஏனென்றால் உன் பக்கம் தவறு என்று எதுவும் இருக்காது. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான பல உண்மைகள் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய மாற்றங்களுக்கு என்னாலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நான் தந்துவிட எண்ணுகிறேன். இனி என்ன நடந்தாலும் இவை எல்லாமுமே உனக்கு பேரதிசயமான விஷயங்களை நடத்தட்டும். தெய்வம் துணை நின்ற ஒரு வாழ்க்கை தோற்றதாக சரித்திரம் கிடையாது. தெய்வம் துணை நின்ற ஒரு வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டத்தை பெற்றதாக சரித்திரம் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு பேரதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. வராகி உன்னை தேடி வருகின்ற விடியல் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் முக்கியமான விடியல். இன்று அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களை மனதார வழிபட்டு உன்னுடைய வாழ்க்கையின் பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எந்த சந்தர்ப்பத்திலும் இவர்களை விட்டுவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இனி எந்த நிலையிலும் நீ வேண்டியதை எல்லாம் நீ நிறைவாக பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்துகின்ற பல அதிசயங்களை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தைக்கு இன்று பேரதிசயத்தை நான் நடத்த வேண்டும் என்ற ஒரு முடிவோடு தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை இன்று மிகப்பெரிய தீர்வினை பெறப்போகிறது. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உனக்கு என்னவென்று தெரிய போகின்றது. யாரால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நடக்கும் என்று கனவு கண்டாயோ அவர்களால் உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்து பல நல்ல பதில் இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. அந்த அவமானத்தை நீ வெகுமானமாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீ பெற வேண்டிய நேரம். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும். இனி எந்த நேரத்திலும் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாதே. உன் வெற்றியை தேடிய பயணத்தில் நீ ஒருபோதும் பின்வாங்கி விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.